ஹலோ நண்பாஸ், I am Fantasy with Gopi. So இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நம்ம வீடியோவோட தம்ப்நெயிலை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஸோ dream11 பற்றின ஒரு விஷயம் தான் இதில் பேச போகிறோம். ஸோ dream11 இப்போ நம்ம கரண்ட்டாக என்ன ஸ்டாட்ஸில் இருக்குது, ஸோ திரும்பி நம்ம dream11 play பண்ண முடியுமா, ஸோ அதற்கான முக்கியமான ஒரு நியூஸை தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ dream11ஓட co founder and CEO Harsha Jain வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டேன்னு நினைக்கிறேன் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அவர் சொல்லியிருந்தார். ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத இது ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு dream11 நம்ம ப்ளே பண்ண முடியுமா, வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத ஃபைனலாக பார்க்க போகிறோம். So co founder and CEO Harsha Jain என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் மீன்ஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் இந்த dream11 அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் அண்ட் இந்த ஒரு ஃபேண்டசி அப்ளிகேஷனை கொண்டு போக மாட்டோம். ஸோ இது வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது என்னன்னா, ஸோ கவர்மெண்ட் ஒரு லா கொண்டு வந்திருக்காங்க புதுசாக. ஸோ அண்ட் கவர்மெண்ட்டுக்கு அண்ட் இந்தியாவுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ இதை அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் மூவ் பண்ண போகிறதில்ல அப்படின்னா கோர்ட் வரையில் நாங்கள் போக போகிறது கிடையாது. ஸோ இதோட முடிஞ்சிருச்சு dream11 அப்படிங்கிற மட்டும் ஒரு கிளியரான ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத சிஇஓவே கொடுத்துட்டாரு. ஸோ இதனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நெக்ஸ்ட்டு கட்டமாக நான் என்னோட லைஃப்பில் என்ன பார்க்கணும், அடுத்த கட்டமாக என்ன போகணும் அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்க போகிறேன். ஸோ இந்த ஒரு dream11 அப்படிங்கிறத இனிமேல் அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போகலை. ஸோ கவர்மெண்ட் அண்ட் லாவை நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மட்டும் கிளியராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சுட்டு போயிட்டார். ஸோ இதுக்கப்புறம் எப்போ நீ dream11 play பண்ண முடியும் அப்படிங்கிற அதற்கான வாய்ப்பு இருக்குதா, ஸோ எப்படி நீ சொல்கிற, ஏன்னா சிஇஓ அண்ட் கோ ஃபவுண்டரே சொல்லிட்டாரே இதை நான் கொண்டு போகலை, ஸோ இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு. பட் இது இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அடுத்ததாக அதை தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, so all India gaming federations அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதாவது எல்லா அப்ளிகேஷனுமே சரி, ஃபேண்டசி அப்ளிகேஷனாக இருக்கட்டும், ரம்மி அப்ளிகேஷன், எனி அப்ளிகேஷன் எல்லாமே அந்த ஆல் இண்டியா கேமிங் ஃபெடரேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஒவ்வொரு இதுக்குமே ஒரு அமைப்பு வச்சுருப்பாங்க. ஸோ கேமிங்க்கு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே இயங்கக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா அந்த FTF, அதாவது ஃபேண்டசி ஃபெடரேஷன். அதாவது ஃபேண்டசி அப்ளிகேஷன் அவங்களுக்கு ஒரு ஃபெடரேஷன். ஸோ அவங்களுக்குலாம் ஹெட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆல் இண்டியா கேமிங் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது. ஸோ இவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதாவது dream11 வந்து நாங்கள் அதை முன்னெடுத்து கோர்ட்டுக்கு கொண்டு போக கிடையாது அப்படிங்கிற சிஇஓ கிளியராக கொண்டாரு. பட் மற்ற அப்ளிகேஷன் ஆல் இண்டியா கேமிங் ஃபெடரேஷன்ஸ்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இதை கோர்ட்டுக்கு நாங்கள் கொண்டு போக போகிறோம். ஸோ கோர்ட் மீன்ஸ் எப்படின்னா, ஸோ சுப்ரீம் கோர்ட் அந்த மாட்டம் போகும் பொழுது ஸோ டைம் ஆகும். கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட்லாம் போச்சு அப்படின்னா 1 இயர் அதுக்கு மேலேயும் ஆகலாம். பட் என்னென்னா ஸ்டே வாங்கினாங்க அப்படின்னா இந்த பேன் பண்ண அப்ளிகேஷன் எல்லாம் ரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொன்னாப்புல இந்த ஆல் இண்டியா கேமிங் ஃபெடரேஷன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை நாங்கள் முன்னெடுக்க போகிறோம். ஸோ நாங்கள் இதை கோர்ட்டுக்கு கொண்டு போக போகிறோம். ஸோ கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா இதில் ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, ஸ்டே வாங்கி அப்ளிகேஷன் ரன் ஆகலாம். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வரும். ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சுன்னா ஒன்று அகேன்ஸ்டாகவும் போகலாம் அல்லது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போகலாம். ரெண்டுக்குமே பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு ஒரு லாவை இது பண்ணி நீங்கள் அகெயின்ஸ்டாக போகிறீங்க அப்படிங்கும் பொழுது ஸோ நம்மளுடைய அதாவது நம்ம தரப்பு வாதம் என்னவோ அப்படிங்கிறது இவங்க கொடுப்பாங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க என்ன லாவில் என்ன கொண்டு வந்திருக்காங்க, ஸோ அதுக்கு அகெயின்ஸ்டாக என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமாகவும் வரலாம், அகெயின்ஸ்டாகவும் போகலாம். ஸோ ரெண்டு விஷயமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. பட் ஸ்டே வாங்கும் பொழுது அந்த ஜட்ஜ்மெண்ட் வர வரையிலும் எல்லா அப்ளிகேஷனும் ரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நான் திரும்பி சொல்கிறேன், dream11 அவங்க இதை முன்னெடுக்க கிடையாது. பட் இதில் முன்னெடுக்கலைன்னா கூட அவங்க அந்த FTF, அதாவது fantasy federation, all India gaming federation கீழே தான் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது ஸோ என்ன ஜட்ஜ்மெண்ட் வருதோ அதுதான் dream11க்கும் பொருந்தும். பட் dream11 இது முன்னெடுக்கல. ஏன் dream11 முன்னெடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் சொன்னாப்புல அவர் ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு. ப்ளஸ் நமக்கு நல்லாவே தெரியும் dream11 தான் பார்த்தீங்கன்னா one of the India biggest fantasy application. So அவங்க முன்னெடுக்கல. அண்ட் பிசிசிஐயில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த dream11 ஸ்பான்சர்ஷிப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ dream11 next stage என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அந்த ஒரு ஆல் இண்டியா கேமிங் ஃபெடரேஷன்ஸ் அவங்க கோர்ட் அப்பீல் பண்ணி அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் உடனே ஆகுமான்னு கேட்டிங்கன்னா சான்ஸ் கிடையாது. ஸோ இப்போ லீவ் டேஸ்லாம் வருது. அண்ட் தெரியும் இந்த மாட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2-3 டேஸ் கண்டினியூவாக லீவ் வரும்பொழுது ஸோ உடனே இதாகாது, கொஞ்சம் டைம் எடுக்கலாம். மேபி ஒரு 10 or 20 days எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் dream11 இன்னுமேல் ப்ளே பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறது கிளியராக தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க ஸ்டே வாங்கி ப்ளே பண்ண முடிஞ்சால் ப்ளே பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து இப்படி ப்ளே பண்ணலாம் அப்படி ப்ளே பண்ணலாம்லாம் நினச்சி ப்ளே பண்ணாதீங்க. தயவு செய்து கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் அடுத்த இதுக்கு நம்ம போய் தான் ஆகணும். ஸோ ஒரே இதை நம்ம நம்பி இருக்க முடியாது. கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் இன்ன வரைக்கும் இயங்கிட்டு இருந்தது dream11 application. So நம்மளும் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தோம். பட் கவர்மெண்ட்க்கு அகெயின்ஸ்டாக ஒன்று நமக்கு போகும்பொழுது ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். பட் அதற்கான சான்ஸும் நான் சொல்லியிருக்கேன், அவங்க கோர்ட்டுக்கு போக போகிறாங்கன்னு. ஸோ அதில் நமக்கு நல்ல விஷயம் வந்துச்சு அப்படின்னா ப்ளே பண்ணுவோம், இல்லை அப்படின்னா அவ்வளோதான். ஓகே கைஸ், தொடர்ந்து நான் dream11 பற்றி எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலுமே நம்மளோட சேனலில் போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எந்த அப்டேட்டாக இருந்தாலும் நான் தொடர்ந்து கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒன் வீடியோவில் பார்ப்போம் கைஸ்.